tamil nalam நேயர்களுக்கு இனிய வணக்கம். பாட்டி வைத்தியம். இன்னைக்கு patti vaithiyam பகுதியில 15 வருஷமா சளி தொடர் தும்மல்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தும்மல்னாலும் thummal சாதாரண thummal இல்ல, அந்த ஊருக்கே காது கேட்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவு தும்புவாங்களாமா. அது மட்டும் இல்லைங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களே தூங்க முடியாத அளவுக்கு இவங்களுடைய thummal ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்கு.
என்ன தும்முனாங்கன்னா ஓ, அந்த அளவுக்கு இப்போ பரவாயில்லைங்க எங்களுக்கு.
ஊருக்கே கேக்கு. தும்மலே வர்றதில்ல சாமி கண்ணு.
சரி சரி சரி.
தூங்க முடியாது. தூங்கி எழுந்துச்சு. ஆனா தும்பி கொடுத்தா வேலை.
அது மட்டும் இல்லைங்க, இவங்க பச்சை தண்ணியை குடிக்காம எப்பவுமே தண்ணியை காய வச்சு கொதிக்க வச்சுதான் குடிச்சிட்டு இருந்துக்கிறாங்க.
ஆனா எனக்கே நான் 15 வருஷம் வெந்தண்ணியே குடிச்சிட்டு இருந்தேன்.
சரிங்க
வெந்தண்ணி குடிச்சு தும்பலே நிக்காம தூங்கியாச்சும் ஒரு 50 thummal தும்புவேன்.
சரிங்க.
அப்புறம் அதை 24 நாள் குடித்தேன்.
ம்.
இப்படி 15 வருஷமா பாதிக்கப்பட்ட இவங்களுக்கு ஒரு பாட்டி மருத்துவ குறிப்பு சொல்லிக்கிறாங்க. அந்த மருத்துவ குறிப்பை பயன்படுத்தி இப்போ பரிபூர்ணமா குணமாயிட்டாங்க. இதை எப்படி பயன்படுத்தி பரிபூர்ணமா குணமானாங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட பகிர்ந்துக்க போறாங்க. இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தீங்க அப்படின்னா
tamil nalam சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த சிவப்பு கலர் பட்டனை அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ரெகுலராக வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கு. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்களை போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இங்கே
முதல் முதல் கடவுளுக்கே வணக்கம். thummal, சளி, ஆஸ்மா இதுக்கெல்லாம் வந்து மருத்துவ வகையான தலைகள் வந்து pavalamalli தழை 2,
ம்
தூதுவளாந்தழை 2, முடக்கத்தான் தழை 1, முசுமுசுப்பாந்தழை 2, ஒரு தழை தும்பத்தழை, ஒரு தழை போட்டால் போதும்.
ம் ம். சரிங்க. தும்மத்தலை ஒரு தலை போதுங்களா? சரிங்க
அப்புறம் துளசி தழை, அப்பக்கோவை தழை இதெல்லாம் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு 2 சீரகம், 4 சீரகம் மட்டும் சீரகம் தேய்ச்சி போட்டு 4 மிளகு தட்டி போட்டு எல்லாம் கொதிக்க வச்சு கருப்பட்டி கொஞ்சோண்டு சோறு போடணும் சின்னதாக தட்டி போட்டு 2 டம்ளருக்கு தண்ணி ஊற்றி 1 டம்ளர் கொதிக்க வச்சு குடித்தோம்னா அது எல்லாமே கட்டுப்பாடாயிரும்.
சரிங்க. ம். சரிங்க. ம் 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 ம். சரிங்க. ம் ம். நீங்கள் என்ன சொல்கிறது, தொடர் தும்பலுங்களா?
thodar thummal, சளி இதெல்லாம் ஆஸ்மாவுக்கும் கேட்குது.
thodar thummal, ஆஸ்துமா. ஓகேங்க.
48 நாளைக்கு ஆஸ்மாவு குடிச்சாலும் அது அத்துளியாயிரும்.
ஓ, இது வந்து நீங்கள் சொல்கிறது 48 நாள் குடிக்கணும்.
48 நாள்.
இது எப்படி குடிக்க?
தும்பலுக்கு வந்து 24 நாள் குடித்தா நல்லா போயிடும்.
சரி சரி சரிங்க. இன்னொரு அந்த தலைகளை மறுபடியும் இன்னொரு டைம் சொல்லுங்கள், என்னென்ன தலைன்னு.
அப்பக்கோவத்தலை, துளசி தழை, தென்னீர் பத்திரி தழை,
சரிங்க. ம் ம்
pavalamalli தழை,
ம். pavalamalli தலை தான் போடணும், பூ போடக்கூடாதுங்களா?
தழை மட்டும்தான்.
சரி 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 சரிங்க.
அப்புறம் அந்த முடக்கத்தான் தழை ஒரு கில்லு, முடக்கத்தான் தழை, முசுமுசுத்தான் தழை ஒரு தழை.
முருங்கைத்தழையும் தலையும் போடலாங்க. ம் சரிங்க. இது நீங்கள் சொல்கிற தலையோட அளவில் எவ்வளோங்க? ஒரு கைப்பிடியா இல்லை எவ்வளவு?
ஒவ்வொரு தழை தான் இப்படி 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 தழை இருக்கிற செடி.
ஆமாங்க.
அதில் வந்து அந்த முடக்கத்தான் தழை ரெண்டு ரெண்டு தழை, ரெண்டு ரெண்டு தழை.
ரெண்டு ரெண்டு தலை தான் போடணுங்களா?
pavalamalli தழை ரெண்டு தழை, pavalamalli தழை ரெண்டு தழை.
ஆஹா சரிங்க.
அப்போ ஒவ்வொரு தழை பெரிய வீலாக இருந்தால் நான் ரவுண்டு தழை போட்டால் போதும்.
ஓ சரிங்க.
இந்த தழை எல்லா தழையும் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி, ஒரு டம்ளருக்கு ஆச்சுன்னா பெரியவையும் குடிக்கல, ஒரு டம்ளர் முக்கால் டம்ளரு.
சரிங்க. ஆ சரிங்க.
அதையவே அரை டம்ளருக்கு சுண்ட வச்சு அதை விட தலையை கம்மியாக ஒவ்வொரு தலையை போட்டால் சிறுசுகளுக்கு கொடுக்கலாம்.
ம் என்ன வயசு இருந்து என்ன எத்தனை மாதம் வரைக்கும் கொடுக்கலாம்?
ஒரு 3 வருஷத்துலேருந்து 5 வயசோ ஒரு இப்படி ஒரு வருஷத்துலேருந்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஒரு டம்ளர் ஊற்றி அளவு அரை டம்ளருக்கு அப்படி ஒரு சங்கடை கூட அளவு குறைச்சி ஒரு சங்கடை கூட குடிக்கலாம்.
ஓ அளவு அளவு குறைச்சிக்கணுங்க. ஆ சரி சரி.
ஒவ்வொரு தலை போட்டு சிறுசுகளுக்கெல்லாம் கொடுத்துக்கலாம், அளவு குறைச்சிக்கலாம்.
எப்படி அளவு குறைச்சிக்கலாம். பெரியவங்கன்னா ரெண்டு ரெண்டு தலை போடுறோன்னா, குழந்தைங்கன்னா ஒவ்வொரு தலையும் போட்டுக்கலாம்.
பெரிய ரொம்ப முத்தி ரொம்ப நாளாக இருந்து இருக்கிறவங்களுக்கு 4 தலை போட்டு கொடுக்கலாம்.
ம் ஓ சரி சரிங்க.
தொடர்ந்து பக்கமாக இருந்தால் அது ஒரு ரவுண்டு ரொம்ப 5-6 பேர்த்துக்கு இருக்கிறவங்களுக்கு 4 தலை போட்டால் 48 நாள் குடிக்க வேணும்.
ம் சரி சரிங்க. 40 நாள் குடிச்சா அந்த thodar thummal asthma எல்லாமே குணமாயிரும்.
எல்லாமே கட்டுப்பாடாயிரும், சளியாக இருக்காமல் போயிடும். ரவுண்டு
இது அளவு எப்படிங்கம்மா? இது எப்போ சாப்பிட்றதுக்கு அப்புறம் சாப்பிட்றதா இல்லை
சாப்பிடாதுக்கு முன்னையே குடிச்சிக்கலாம், இல்லை சாப்பிட்டு கூட குடிச்சிட்டு படுக்கலாம்.
ஒரு நாளைக்கு எத்தனை தடவை? காலையிலையா சாயந்தரமா?
ஒரு டைம் குடிச்சா போதும், 2 டைம் குடிக்கலாம். ஆனால் நாம் வந்து அதை பண்ணிட்டு இருக்க முடியாது.
ஆ ஆ அந்த ஒரு டைமுக்கு காலையில் பண்ணலாமா சாயந்தரம்?
ஒரு டைம் குடிச்சா போதும். நைட்டுக்கு குடிச்சிட்டு படுத்தா நல்லா வெதுக்குன்னு இருக்கு.
நல்லா கேட்குங்க. நைட்டு சாப்பிட்டுக்கலாம். சரி சரி சரிங்கம்மா.
நைட் சாப்பிட்டுக்கலாம், நைட் சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க
ஆனால் எனக்கு நான் 15 வருஷம் வெந்தண்ணியே குடிச்சிட்டு இருந்தேன்.
சரிங்க
வெந்தண்ணி குடிச்சு தும்பலே நிற்காம தூங்கியாச்சும் ஒரு 50 thummal தும்புவேன்.
சரிங்க.
அப்புறம் அதை 24 நாள் குடித்தேன்.
ம் இதை குடிச்சாண்டி உங்களுக்கு பரவாயில்லைங்க.
இப்போ வெந்தண்ணியே குடிக்கிறதில்ல இந்த 3 வருஷமா.
சரி சரிங்க. ஆஹா
குளுந்தண்ணியே குடிச்சுக்கிறேன், குளுந்தண்ணியே வாத்துக்கிறேன்.
ஆ
இல்லைன்னா வெந்தண்ணி தான் வாக்குவேன். நான் அசல் வீட்டுக்கு உரம்பரையாக போனால் கூட கொஞ்சம் வெந்தண்ணி வச்சு கொடுங்க அப்படின்னு தான் கேட்பேன்.
ஆ இப்போ பசங்க குடிச்சுக்கிறீங்களா?
எந்த எதுவும் பச்சை தண்ணியே குடிச்சுக்கிறேன்,
இப்போ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பசங்க குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
பச்சை தண்ணியே குடிச்சுக்கிறேன்.
ஓ உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க இதை.
ஆமா, வீட்டுல தும்புனாங்கனாக்கா ஊரே ஊருக்குள்ளாரே எல்லாம் தெரியும்.
ஐயோ நான் பட்டாடு சதர் அப்படியே ஊட
எப்படிங்கம்மா எப்படி என்ன தும்முனாங்கன்னா?
ஊருக்கே இருக்கு.
ஓ அந்த அளவுக்கு இப்போ பரவாயில்லைங்க உங்களுக்கு.
பரவாயில்ல.
தும்பலே வர்றதில்ல சாமி கண்ணு.
சரி சரி சரி.
பக்கத்து வீட்லயே தூங்க முடியாது.
தூங்க முடியாது, தூங்கி எழுந்துச்சு. ஆனால் தும்பி கொடுத்தா வேலை ஏதாவது எனக்கு
இப்போ இந்த மருத்துவத்தை நீங்கள் செஞ்சு இது ஆயிட்டீங்க.
ரெடியாகி எனக்கு யாராவது எங்காவது போனாங்கன்னா கூட தும்புனா எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏதாவது ஒரு நல்ல நாய் பேசுனாங்கன்னா தும்புவா உடனே தூங்கி எழுந்துச்சு.
ஆ
ஆனால் நிற்காம வந்தேதான் நிக்கி.
சரி சரி சரி.
அப்ப எனக்கு கஷ்டமா போயிடு.
இப்போ பரவாயில்ல அது.
இங்க இது எங்கேயும் பாபா நல்லா போயிட்டு இருக்கிறாங்க, நல்ல நாயம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
நாம இத்தனை தும்பு தும்புனா மூக்க அடைச்சா கூட இருக்காது.
இப்போ பரவாயில்லைங்க. இது இப்போ சாப்பிட்டேன்.
இப்ப அந்த தும்பலே வர்றதில்ல.
பரவாயில்ல, ரொம்ப நன்றிங்க.
அப்புறம் அந்த தும்முனா நீர் மாதிரி தண்ணியை ஒழுகு, மூக்குல பச்சை தண்ணியாட்டம் ஒழுகு.
சரி சரி சரி. பச தண்ணியாக தான். ஆ சரி சரி சரி.
அதெல்லாம் இல்லை.
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
அதனால ஆஸ்மாவுக்கும் இதைய சாப்பிடலாம். ஆஸ்மா இருக்கிறையிலும் சாப்பிடலாம். தும்பல் வரையிலும் தும்பல் சளி எல்லாம் தொடர்ந்து சாப்பிட்ருக்கலாம். சாப்பிட்டோம்னா ஒரு 24 நாளைக்கு தும்பல்காரர் சாப்பிட்டோம்னா சரியாயிரும். ஆனால் ரொம்ப அதிகமாக தும்பிட்டு இருந்தால் 48 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா அது சுத்தமாக குணமாகிரும்.
சரிங்க.
ஆஸ்மாக்காரரும் சாப்பிடலாம். தும்பல் இது தும்பல் சளிக்காரரும் சாப்பிட்டோம்னா இது சரியாயிரும். ஆனால் தண்ணி வந்து தொடர்ந்து விடாமல் குடிக்க வேணும். தினமும் தலை போட்டு, ஆனால் இடையில்லாத ஒரு நாள் தவறாத குடிச்சிக்க வேணும்.
ம். சரி சரிங்க.
அப்படியே ஒரு நாளைக்கு தகுந்தாலும் வைக்காத அந்த 24 நாள் இது தொடர்ந்து குடிச்சிக்க வேணும், சரியாயிருது.
குடிச்சா சரியாகுதுங்க. உங்களுக்கு அதே மாதிரி சரியாச்சு.
ஏன் நான் அவஸ்தைப்பட்ட ஒரு 15 வருஷம் வெந்தண்ணியே குடிச்சு குளுந்தண்ணி குடிக்காம குளுந்தண்ணி வாக்காத எங்காலும் ஊருக்கு போனால் கூட அம்மா எனக்கு ஒரு டம்ளர் வெந்தண்ணி வச்சு கொடுங்க, குளுந்தண்ணி குடிக்க மாட்டேன் அப்படின்னு நான் கேட்டு குடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ. சரிங்க. ஆ. சரிங்க.
இப்போ இந்த 3 வருஷமும் அது குடிச்சதுனால எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை.
ம்.
குளுந்தண்ணி வாத்துக்கிறேன், குளுந்தண்ணி எங்கே போனாலும் குடிச்சுக்கிறேன், எனக்கு சரியாயிடுச்சு. சளியெல்லாம் நல்லாயிடுச்சு.
ஓ, 15 வருஷமாக சிரமப்பட்டு இருந்தீங்களா?
சிரமப்பட்டு பரவாயில்ல.
இப்போ பரவாயில்லைங்க உங்களுக்கு. ஓ, சரி சரி சரிங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதை எல்லாரும் பார்த்துட்டு இதை பயன்படுவாங்க.
எல்லாருக்கும் இதுக்கு ஒரு வைத்தியம் எல்லாரும் பார்த்து செஞ்சுக்குங்க.
சரி சரிங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்கள் tamil nalam சேனலுக்கு மருத்துவ குறிப்பு சொல்லியிருக்கிறீங்க. இது எல்லாத்துக்கும் பயன்படும்படியாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க.
சரி.
என்ன நண்பர்களே, பாட்டி வைத்தியத்துல மருத்துவ குறிப்பு கேட்டீங்களா? இந்த பிரச்சனை உங்களுக்கு நீண்ட நாளா இருக்குது, ஒரு 5 வருஷத்துக்கு மேற்பட்டு இருக்குது அப்படின்னா pavalamalli இலைகள் 4, thuthuvalai இலைகள் 4, முடக்கத்தான் தலை 2, musumusukkai இலைகள் 4, தும்பை இலை 2, துளசி இலை 4, அப்பக்கோவை இலை 4, திருநீற்று பச்சிலை 4. இந்த இலைகளோட 2 டம்ளர் தண்ணீர் விட்டுடணும். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் சீரகம், 4 மிளகு, இந்த இரண்டையும் நல்லா நசுக்கி அந்த தண்ணியில போட்டு 2 டம்ளர் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் பாதியா சுண்டக்கூடிய அளவுக்கு, அதாவது 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா காய்ச்சி தினமும் 1 டம்ளர் வீதம் 48 நாட்கள் குடிச்சிட்டு வரும்போது எப்பேற்பட்ட asthma noi இருந்தாலும் குணமாயிருது, thodar thummal குணமாயிருதா நம்ம சொல்றாங்க. நீண்ட நாட்களா இருந்தது அப்படின்னா தான் எவ்வளவு இலைகள் தேவைப்படும். சமீபத்துல தான் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இலைகளை 2 2 இலைகள் இருந்தா போதுமானதா இருக்கும். 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா இந்த இலைகள்ல ஒவ்வொரு இலைகளா போட்டு 1 டம்ளர் தண்ணீர் விட்டு அது பாதியா சுண்டக்கூடிய அளவுக்கு, அதாவது அரை டம்ளரோ அல்லது கால் டம்ளர் அளவுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்தா போதுமானதா இருக்கும். இந்த பாட்டி வைத்தியத்தை யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ இந்த வீடியோவை அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனல்ல இது போல பாட்டி வைத்தியங்களும் உடல் நலம் மற்றும் அளவு குறிப்புகளை ரெகுலரா கொடுத்துட்டு வரோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்கள். இது யாருக்காவது உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் ரெகுலராக வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை தேடி புது புது வீடியோக்கள் வந்துட்டு இருக்கும். மேலும் இது போல் ஒரு புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.